ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, இந்த பழனி முருகன் உன்னிடம் பேச ஏங்குகிறேன். நான் சொல்வதை ஒரு நிமிடம் கேள் என் செல்லமே. நிராகரித்து விடாதே, வருத்தப்படுவாய். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். என் கண்களை பார்த்து உன் வேண்டுதலை உன் மனதில் நினைத்து கொண்டு முருகன் துணை என பதிவிட்டுச் சொல். நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நிறைவேறும் என் செல்லமே. நீ உன் மனதிற்குள் இருக்கும் வேதனையை வெளியே சொல்ல வேண்டாம். ஆனால் இந்த முருகப்பெருமானுக்கு தெரியும். நீ கண் கலங்காதே, நான் உனக்கு எப்போதும் உற்ற தோழனாக இருப்பேன் என் செல்லமே. ஏனென்றால் நீ கவலைப்படுவது அது உன் ஆரோக்கியத்தை பாதிக்கும். நீ நலமாக இருக்க வேண்டும். ஆதலால் எதை நினைத்தும் வருத்தப்படாதே. நிச்சயமாக இன்று இரவு உன் கனவில் தோன்றி உனக்கு மகிழ்ச்சியான செய்தியை இந்த முருகப்பெருமான் அருள்பாலிப்பேன். நீ நிம்மதியாக இரு செல்லமே. உனக்கு எல்லாமே சரியாதா சரியானதாகத்தான் நடக்கும். உனக்கான கனவுகளை விதைத்து விடு. காலங்கள் அதை அறுவடை செய்யும். விழுந்தேன் என்று கலங்காதே, விதைத்தேன் என்று பெருமை கொள். அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலர்வாய். என்னை பார்த்த இந்த நொடி மூன்று நபர்களுக்கு நீ ஏதாவது உன்னால் முடிந்த அளவு ஒரு நன்மைகளை செய், அன்னமிடு, அல்லது ஏதாவது ஒரு உதவியை செய். நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுவேன் என் செல்லமே. நீ இழந்ததையெல்லாம் பெரும் வாய்ப்பு, பெறப்போகும் வாய்ப்பு நிச்சயமாக நல்லதொரு நிலையில்தான் இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நேர்மறையான எண்ணம்தான் நம்மை முன்னோக்கி நகர்த்தி செல்லும். எதிர்மறை எண்ணங்கள் இருக்கவே கூடாது. ஒருபோதும் நீ கவலைப்படாதே. நீ இழந்ததையெல்லாம் திருப்பிக் கொடுக்க இந்த முருகப்பெருமான் புறப்பட்டு விட்டேன். நீ என்னிடம் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறத் தொடங்கி அதை நான் உன்னிடத்தில் கொடுப்பதற்கு ஆயத்தமாகிவிட்டேன். நீ என்னிடம் அடிக்கடி என்ன கேட்கிறாய்? முருகா, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கின்றதா? அல்லது மற்றவர்கள் எல்லோரும் இப்பொழுது சந்தோஷமாக இருக்கிறார்கள், ஆனால் நான் மட்டும் ஏதாவது ஒரு வலியை சுமந்து கொண்டுதானே இருக்கின்றேன். எனக்கு நிம்மதியே இல்லை, சிரிப்புகள் இல்லை, கவலைகள் மட்டும்தான் ஒரு நாளைக்கு ஒரு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய்.
நீ கவலைப்படும் அளவிற்கு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. வெகு சீக்கிரம் உனக்கு நல்லதொரு வழி பிறக்கும். போதனையை மட்டும் நீ உணர்ந்தால் எதுவும் உன் சாதனையாகத்தான் இருக்கும். இனி நிம்மதியுடன் வாழப்போகிறாய். இழந்ததையெல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். தைரியமாக இரு, ஜெயிக்கப் போகிறாய் என் செல்லமே. ஏன் உன்னையே வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி ஓடி வருவார்கள். நீண்ட காலமாக வாட்டி வதைக்கும் பிரச்சனைகளையும் நோய்களிலிருந்தும் விரைவில் நிவாரணம் அடையப் போகிறாய். நீ அனைத்திலிருந்தும் விரு விடுபடப் போகிறாய் என் செல்லமே. கவலைப்படாதே, அதற்கு இந்த முருகப்பெருமான் முழு பொறுப்பு. நீ விரும்பிய வாழ்க்கையை அள்ளி அள்ளி உனக்கு தரப்போகிறேன். மகிழ்ச்சியில் முருகா முருகா என்று என் ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். உன்னையும் உன் பிள்ளைகளையும் நான் காத்து கொண்டுதான் இருக்கிறேன். இவையெல்லாம் தெரியாமல் நீ ஏன் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. இழந்ததையெல்லாம் மீட்டுத் தரப்போகிறேன் என்று சொன்னேன் அல்லவா? நிச்சயமாக அதை உன் கையில் வந்து சேர்ப்பேன். அந்த சமயத்தில் யாருக்கும் நீ பயந்து வாழ அவசியமே இல்லை என் செல்லமே. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஏன் பெற்ற பிள்ளையை யாராவது மறப்பார்களா? உன்னை பாதுகாப்பதை விட வேறு வேலை எனக்கு இல்லை. உன் அன்பிற்காக நானும் ஏங்கித்தான் இருக்கிறேன். பின் ஏன் உனக்கு மனதில் குழப்பம்? தைரியமாக இரு. வாழ்க்கையில் நிம்மதி மகிழ்ச்சி தேவை என்றால் உனக்கு உதவியவர்களுக்கும் அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்து. கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு, சூழ்நிலைகளை அணுகும் முறைகள், விடாமுயற்சி, பொறுமை, கடைசி வரை போராடும் தன்னம்பிக்கை, இவையெல்லாம் தான் உன் வெற்றிக்கான படிகள். நீ செல்லும் பாதையில் காலம் ஒன்று வரும். நீ நம்பிய வாழ்க்கை உன்னை கைவிடும். நீ நம்பிய வாழ்க்கை உன்னை கைவிடும். உன்னோடு பயணித்தவர்கள் திடீரென வழிமாறுவார்கள், தடம் மாறுவார்கள். நீ நேசித்தவர்களும் உன்னை நேசித்தவர்களும் ஏதோ காரணத்தினால் உன்னை விட்டு பிரியும் போது மரண வலியை உன் மனம் அனுபவிக்கும். இது என்ன வாழ்க்கை என்று, எதற்கு இந்த வாழ்க்கை என்றும் பல கேள்விகள் உன் ஆழ் மனதை ஆட்டி படைக்கும். எல்லாமே உன்னை விட்டு போனதை போன்று ஓர் உணர்வு, நமக்கென்று யாருமே இல்லை என்ற ஏக்கம், நினைத்தது எதுவுமே நடக்கவில்லையே என்ற வலி, இவையெல்லாம் உன்னை நொறுங்க வைக்கும். ஒவ்வொரு முறையும் நீ வலியால் துடிப்பாய். ஆனால் உடைந்து விடக்கூடாது. மீண்டு வா. அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வரத்தானே இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நீ புது புது அனுபவத்தை பெறுவதால் புதிதாக பிறக்கிறோம். இனி வரும் காலத்தில் வாழ்க்கையை அனுபவித்து வாழ வேண்டும். நான் கூறப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளிலும் உண்மையானதும் ஆழ் ஆழமானதாகவும் இருக்கும்.
கடந்து வா, துணிச்சலோடு ஏறி வா. இந்த முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். பயப்பட மட்டும் செய்து விடாது வேண்டாம் என் செல்லமே. மனம் கண்ணாடி போன்றது, அதனால்தான் மனம் உடைந்தது என்கிறார்கள். தற்போது உன் மனதை உடைந்ததை ஒட்ட வைக்க முயற்சிக்காமல் புதிய கண்ணாடியை வாங்க உருவாக்கு. புதிய அதில் புது மனிதனாக உன்னை பார். நிச்சயம் இந்த முருகப்பெருமான் வார்த்தைகள் அனைத்தும் உன் வாழ்க்கையில் தெளிவையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். நீ உன் கடமையை மட்டும் தவறாமல் செய்து கொண்டே வா. ஒரு கல் அழகான செதுக்களால் செதுக்களால் தான் அழகிய வடிவமாகிறது. அதுபோலத்தான் அழகிய வடிவம் கிடைக்க ஒளியின் வலியை தாங்கும் உன் கஷ்டம் நிறைவாகி அழகாகி விடுகிறது. உனக்கு ஏற்படும் விஷயங்களை அவமானமாக கருதாதே. ஆம் செல்லமே, உனக்கு ஏற்படும் விஷயங்களை அவமானமாக அவமானமாக கருதாதே. உன் மனதில்தான் கபடமே இல்லையே. யார் உன்னை ஏமாற்றுகிறார்களோ அவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து நகற்றி வை. எதையும் பொறுத்துக்கொள், ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் பொறுத்து கொள்ள முடியாது. அப்படி செய்த அவர்களுக்கு இந்த முருகப்பெருமான் நல்லதொரு பாடத்தை புகட்டி விடுவேன். நீ எதையும் வெளிக்காட்டாதே என் செல்லமே. உனக்காக இந்த மிகப்பெரிய சொத்து உன் நிம்மதிதானே. உனக்கான சொத்து உன் நிம்மதிதான். அதை உன்னை மதிக்காதவர்களுக்காக செலவிடப் போகிறாயா? நான் சொல்வதை என்ன தெரியுமா? கடந்த காலத்தை மறந்துவிடு, கடந்த காலத்தை மறந்துவிடு, எதிர்காலத்தை என் கையில் கொடுத்து விடு. உனக்கானதை இந்த பழனி முருகப்பெருமான் நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேர்த்து விடுவேன். உன்னிடத்தில் பேச ஏங்குகிறேன் என்று சொன்னேன், ஒரு நிமிடம் கேள் என்றும் சொன்னேன். ஆனால் என் செல்லப்பிள்ளை நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டுவிட்டதால் உனக்கானதை எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.